சனி நீச்சமும் ஆகி சுபத்துவம் ஆனார்னா அட்டகாசம். வணக்கம், நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நமக்கு என்கணி ஞானத்தையும் வித ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தையும் வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. அண்ட் அதே வேளையில் இது ஒரு ஜோதிட விளக்க வீடியோ விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நமது 18 VUR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கின்ற அனைத்து தோழர் தோழிகளுக்கும் நமது நன்றிகள். ஒரு கேள்வி பிரதர், ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் அபவுட் பௌர்ணமி சந்திரன் சனி பார்வை கெடுக்குமா இல்லை பௌர்ணமியால் சனி சுபத்துவம் ஆகுவாரா? ஓகே, பௌர்ணமி சந்திரனை சனி பார்த்தாவா, பௌர்ணமி சந்திரன் சனி பார்வை கெடுக்குமா? ஓகே, எப்பயுமே இங்க ஒளி கிரகங்கள் எதிரில் இருக்கக்கூடிய எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தை நல்ல ஒளியால சுபத்தன்மைப்படுத்தும். கெட்ட கிரகம்னு சொல்லப்படக்கூடிய சனி மாதிரி கிரகங்கள், ராகு கேதுக்கள் மாதிரியான கிரகங்கள் கண்டிப்பாக சேர்வாலேயோ இணைவாலேயோ அந்த ஒளி கிரகத்தை பாதிக்கும். ஒளி கிரகம் யாரு? சூரியன், சந்திரன் ஒளி கிரகம். மெயின் ஒளி கிரகம் சூரியன். அவரோட ராகுவோ கேதுவோ சனி சேருவது கடுமையான வினைகளை சனி திசையில, ராகு திசையில, சூரிய திசையில இந்த அமைப்புகள்ல வந்துடும், கேது திசையில வந்துடும். அப்ப என்ன, ஒளி எங்கும் கெடக்கூடாது. இப்ப அடுத்து நீங்க என்ன கேக்குறீங்க, பௌர்ணமி சந்திரனின் பார்வையில இருக்கக்கூடிய சனி என்னும் பொழுது சனி திசை ரொம்ப நல்லா இருக்கும். கூடுதலா அவர் நல்லா பாத்தீங்கன்னா சனி சந்திரன் சம்பந்தப்படக்கூடிய oil and gas, petroleum, chemicals, laboratory, நிலத்துக்கு அடியில மண்ணுக்கு அடியில இந்த மாதிரி ஏதோ ஒரு சந்திரனுடைய தண்ணீர் சம்பந்தப்படுற அந்த நெருக்கத்துக்கு ஏற்ற மாதிரியான சந்திரனின் நீரின் அடிப்படையில, குடிக்கக்கூடாத நீரின் அடிப்படையில அவர் வந்து வருமானம் எடுத்துக்கிட்டு இருப்பாரு. அப்போ சந்திரன் கெட்டு போறாரு, சனி சுபத்துவமாகிறாரு, சனியோட தன்மை இருக்கும். ஓகே, இப்ப சனி தசை நல்லா இருக்குங்க. சந்திர தசை என்ன பண்ணும்? சந்திர தசை உங்களுடைய லக்னத்துக்கு சந்திரன் எந்த வீட்டினுடைய அதிபதி, அந்த ஆதிபத்தியம் சனி தசையில கெடும். ஒருவேளை சந்திரன் வந்து இவரா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்றது, அவரே உச்சமாக இருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து புனர்ப்பு யோகம்ன்ற அமைப்புகள் வச்சீங்கன்னா இது குரு அணி லக்னமான தனுசு லக்னம், மீன லக்னம், சிம்மம், கடகம், மேஷம், விருச்சிகத்துக்கு இந்த புனர்ப்பு யோகம் கெடுதல்களை பண்ணும். நல்லா கேட்டுக்கோங்க. சமஸ்கிருதப்படி யோகம் என்றால் இணைவு. நம்ம தான் யோகம்னா அதிர்ஷ்டம், யோகம்னா மகாலட்சுமி கொண்டாந்து கொட்ட போறாங்க காசுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். யோகம் என்பது உங்களுக்கு இணைவு, சேர்க்கைன்னு சொல்லப்படுற ஒரு வார்த்தை. இதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. குரு சந்திர யோகம், குருவும் சந்திரனும் சேர்ந்துட்டாங்க. சந்திரமங்கல யோகம், சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்துட்டாங்க. இதுதாங்க யோகம். யோகம்னாலே இணைவு, அதிர்ஷ்டம் எல்லாம் கிடையாது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல சனி சுபத்துவமான சனி, அதாவது சுக்கிரன் அணி லக்னங்களுக்கெல்லாம் நல்லது. யாருக்கு? மிதுன கன்னிக்கு நல்லது, மகர கும்பத்துக்கு நல்லது, ஒரு சுக்கிரனுடைய ரிஷப துலாமுக்கு நல்லது. ஏன் சனி சுபத்துவமானார்னா அவங்களோட டீம்ல ஒருத்தர் நல்லா இருக்கிறாரு, நல்லதை பண்ண போறாரு அவரோட தசையில, கூடுதலா அவருடைய காரகமாதிபத்தியங்கள் அப்படியே விருத்தி அடைய போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ சனி பார்க்கும்போது பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலும் அந்த ஒளியில் கலப்பு ஏற்படும், சந்திரன் கெடுவார்.
சந்திரன் பௌர்ணமி சந்திரன் தொடர்பு கொள்ளும் பொழுது சனி இருள் கிரகம் தான். ஆனாலும் இந்த சந்திரனின் பார்வையால அந்த சனி கடுமையான சுபத்துவம் அடைவார். சந்திரனின் வீட்டுல கடுமையான சுபத்துவத்தை அடைவார். நவாம்சத்துல கடக வீட்டுல கடுமையான சுபத்துவத்தை அடைவார். அப்போ சனி சுபத்துவம் அடையும் பொழுது நிறைய நல்ல விஷயம் இருக்குங்க. உடல் உழைப்பு தேவையில்லாம இருக்கும். முக்கியமே அதுதான். சனி நீச்சமும் ஆகி சுபத்துவம் ஆனார்னா அட்டகாசம், உங்களுக்காக வேற யாரோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஆனா சனியின் நீச்சம் ஒருத்தரின் ஆயுளை குறைக்கும். அதுக்கு லக்னாதிபதியும் அட்டமாதிபதியும் எந்த மாதிரி பலத்துல இருக்காங்கன்னு பார்த்துக்கணும். சரிங்களா? நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.